இலங்கை திறந்த பல்கலைக்கழக யாழ்ப்பாண வளாகத்தில் நடைபெற்ற கருத்தரங்கில் யாழ்ப்பாண கல்வி வலயத்திற்குட்பட்ட 11 பாடசாலைகளில் கல்வி பொதுத்தராதர சாதாரண தரத்தில் கல்வி பயிலும் சுமார் 300 மாணவர்கள் பங்கு பற்றியிருந்தனர். கருத்தரங்கின் வளவாளர்களாக இலங்கை திறந்த பல்கலைக்கழகத்தின் விரிவுரையாளர்களும் இலங்கை விஞ்ஞான முன்னேற்ற சங்க விரிவுரையாளர்களும் கலந்து கொண்டிருந்தனர். கணிதம் விஞ்ஞானம் சார்ந்த மாணவர்களின் எண்ணப்பாங்கினை விருத்தி செய்து எதிர்வரும் காலங்களில் கணித விஞ்ஞானம் சார்ந்த எண்ணக்கருக்களை வளர்த்து இத்துறைகளில் சிறந்த பெறுபேறுகளை மாணவர்களை அடைய வைப்பதே இக்கருத்தரங்கின் நோக்கமாகும். இதன்போது பாடசாலை மாணவர்களிடையே வினாடி வினா போட்டிகள் நடத்தப்பட்டதுடன் பரிசில்களும் வழங்கப்பட்டன. மேலும் மாணவர்களின் உயர்கல்வி தொடர்பான வழிகாட்டல்களும் இங்கு வழங்கப்பட்டன.
Now this purpose of this program is to popularize science among the school children, especially in the age of 12 to 14 or 15 years.
பாடசாலை மாணவர்களுக்கு விஞ்ஞான பாடவிதானம் தொடர்பாக சரியான தெளிவூட்டுதலை வழங்குவதே இந்த செயற்திட்டத்தின் நோக்கமாகும். முக்கியமாக 12 முதல் 15 வயதிற்குட்பட்ட மாணவர்களுக்கு தாம் எதிர்காலத்தில் தெரிவு செய்ய வேண்டிய பாடவிதானம் தொடர்பான முறையான தெளிவூட்டலை வழங்குவதே நாம் இந்த கருத்தரங்குகளை முன்னெடுத்து வருவதற்கான நோக்கம்.
They are to select the discipline, what they are going to do in future.
விஞ்ஞான பாடவிதானத்தை தெரிவு செய்தால் கிடைக்கப்பெறும் வாய்ப்புகள் பற்றியும் தொழில்நுட்ப பாடவிதானத்தை தெரிவு செய்தால் கிடைக்கும் வாய்ப்புகள் தொடர்பிலும் நாம் தெளிவுபடுத்தியுள்ளோம்.
How to learn science, especially the chemistry, with available the videos and other available things on the internet, right?
விஞ்ஞான பாடத்தை கற்பது என்பது தொடர்பில் குறிப்பாக ரசாயனவியல் பாடத்தை காணொளிகள் மற்றும் இணையத்தின் ஊடாக எவ்வாறு கற்பது என்பது தொடர்பிலும் தெளிவுபடுத்தினோம்.
So with all these things, I think students got a good message that they can learn science. If they do science, they will be successful in future.
அரச நிறுவனங்கள், ஏனைய தனியார் நிறுவனங்கள் எல்லாம் கணனிமயப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆகவே அந்த கணனிமயப்படுத்தலுக்கு நாங்கள் எங்களை தயார்படுத்த வேணுமாக இருந்தால் நீங்கள் கட்டாயம் ஓலவெல்லை நீங்கள் படிக்கின்ற பொழுது ஐசிடியை தெரிவு செய்யுங்கள். ஐசிடி கட்டாயம் உங்களுக்கு தேவை. அடிப்படை அறிவு கட்டாயம் உங்களுக்கு தேவை. அறிவை நாங்கள் ஒவ்வொரு நாளும் புதுப்பித்துக் கொண்டிருக்க வேண்டும். ஆகவே எதிர்காலம் நாங்கள் கணனிமயம் மிக்கதாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஒரு பாடத்தையும் விளங்கி அதை ஏன் இருக்கு படிக்கிறோம் என்று படித்து நீ வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த பாடம் இலகுவாக இருக்கும்.